நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
ஈஸ்டர் தினத்தை முன்னிட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்த முப்படை தளபதிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுடன் ஒருங்கிணைந்து நாட்டில் தேவையான பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று பாதுகாப்பு செயலாளர் மேலும் ஆலோசனை வழங்கியுள்ளார். கிறிஸ்தவர்களின் ஈஸ்டர் பண்டிகை எதிர்வரும் 18ஆம் திகதி மற்றும் 20ஆம் தேதி ஆகிய நாட்களில் நடைபெறுவதால் அந்த நாட்களில் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இதேவேளை கடந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரியாக பிள்ளையானை பெயர் குறிப்பிடுவதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது என்று உதய கம்பன்பில தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகளை அழிப்பதற்கு இலங்கை இராணுவத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய காரணத்திற்காகவா பிள்ளையான் இலக்கு வைக்கப்படுகின்றார்? சட்டவிரோதமான முறையில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளமை சட்டவிரோதமானது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரியாக பிள்ளையானை பெயர் குறிப்பிடுவதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது. கண்ணீருடன் பல விடயங்களை பிள்ளையான் என்னிடம் குறிப்பிட்டார். எதிர்வரும் 21ஆம் தேதி ஜனாதிபதி எந்த சூத்திரதாரியை குறிப்பிடப் போகின்றார் என்பதை நாங்களும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவருமான உதய கம்பன்பில தெரிவித்தார். கொழும்பில் உள்ள பிவிதுரு ஹெல உறுமய கட்சி காரியாலயத்தில் கடந்த புதன்கிழமை 16ஆம் தேதி நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், சட்டத்தரணி என்ற அடிப்படையில் தான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள சிவநேசதுரை சந்திரகாந்தன் என அழைக்கப்படும் பிள்ளையானை சந்தித்து பேசினேன். சட்டவிரோதமான முறையில் தான் பிள்ளையானை அரசாங்கம் கைது செய்துள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் பிரகாரம் கைது செய்யப்படுவதாயின் கைது செய்யப்படுவதற்கான காரணத்தை எழுத்து மூலமாக கைது செய்யப்படுபவரின் குடும்பத்தாருக்கு அறிவிக்க வேண்டும். கைது செய்யப்பட்டமைக்கான காரணம் பிள்ளையானின் குடும்பத்தாருக்கு அறிவிக்கப்படவில்லை. பிள்ளையானை சந்திப்பதற்கு அவரது சட்டத்தரணியின் கனிஷ்ட சட்டத்தரணி கடந்த 9ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றபோது அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் கடந்த 11ஆம் தேதி பிள்ளையானின் குடும்பத்தார் என்னை சந்தித்தார்கள். அவர்களிடமிருந்து பல தகவல்களை பெற்றுக்கொண்டேன். பயங்கரவாத தடை சட்டத்தின் 10 ஆனா 1 பிரிவின் பிரகாரம் தடுப்பு காவலில் உள்ள சந்தேக நபரை பார்ப்பதற்கு அவரது குடும்பத்தாருக்கும் சட்டத்தரணிக்கும் அதிகாரம் உண்டு என்பதை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு எடுத்துரைத்து சட்டத்தரணி என்ற அடிப்படையில் பிள்ளையானை சந்திப்பதற்கு அனுமதியை பெற்றுக்கொண்டேன். பிள்ளையானுடன் 30 நிமிடங்கள் உரையாடினேன். இதன் பொழுது 4 போலீஸ் உத்தியோகத்தர்கள் அவ்விடத்தில் உடனிருந்தார்கள். முழுமையான உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். பிள்ளையான் கண்ணீர் மல்க என்னுடன் பேசினார். விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து விலகி இலங்கை இராணுவத்துடன் ஒன்றிணைந்து உயிரை பணயம் வைத்து விடுதலை புலிகளை தோற்கடிக்க போராடினேன். அன்று விடுதலை புலிகள் பக்கம் இருந்தவர்களில் ஒரு சிலர் இன்று பாராளுமன்ற உறுப்பினர்களாக உள்ளார்கள். ஒரு சிலர் வியாபாரிகளாகவும் புலம்பெயர் அமைப்புகளின் தலைவர்களாகவும் உள்ளார்கள். இவர்களுக்கு எதிராக அரசாங்கம் செயற்படுவதில்லை. என்னை மாத்திரம் ஏன் நெருக்கடிக்கு உள்ளாக்க வேண்டும்? விடுதலை புலிகளை அழிக்க ஒத்துழைப்பு வழங்கிய காரணத்தால் நான் இன்று இலக்கு வைக்கப்படுகின்றேன் என்று உணர்வுபூர்வமாக என்னிடம் வினாவினார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் பல விடயங்களை வெளிப்படுத்தியதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கடந்த வாரம் பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருந்தார். குண்டு தாக்குதல்கள் சம்பவத்தின் பிரதான பொறுப்புதாரியை தாங்கள் கைது செய்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த 12ஆம் திகதி கிழக்கு மாகாணத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் குறிப்பிட்டுள்ளார். நான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை 13ஆம் திகதி தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை சந்தித்தேன். இவ்விடயங்கள் குறித்து அவரிடம் வினாவினேன். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் குறித்து ஒரு வார்த்தை கூட வாக்குமூலம் அளிக்கவில்லை என்று பிள்ளையான் குறிப்பிட்டார். குண்டு தாக்குதல்கள் குறித்து பிள்ளையான் ஏதும் அறியவில்லை என்பதை பொறுப்புடன் குறிப்பிடுகின்றேன். ஏனெனில் 2015ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் பிள்ளையான் சிறைச்சாலையில் இருந்தார். ஆகவே பிள்ளையான் குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி என்று குறிப்பிடுபவர்களின் மூளையை முதலில் பரிசோதிக்க வேண்டும். பயங்கரவாதி சௌரானுடன் ஒன்றாக புகைப்படம் எடுத்துக்கொண்ட அரசியல்வாதிகளை கைது செய்தால் அதில் ஏதேனும் நியாயம் இருக்கும் என்று குறிப்பிட முடியும். ஆகவே பிள்ளையானை பிரதான சூத்திரதாரி என்று அரசாங்கம் குறிப்பிடுவது நகைச்சுவையானது. ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முன்னர் குண்டு தாக்குதல் தொடர்பில் பல உண்மைகளையும் பிரதான சூத்திரதாரியையும் வெளிப்படுத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த மாதம் 30ஆம் தேதி குறிப்பிட்டிருந்தார். ஆகவே ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு இன்னும் 5 நாட்களே உள்ளன. போலீசாரின் கயிற்றை சாப்பிட்டு ஜனாதிபதி இன்று நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளார். குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிப்பதற்கு பதிலாக சூத்திரதாரியை உருவாக்குவதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு பொறுப்பாக இருந்த காலப்பகுதியில்தான் சேயா செவ்மினி என்ற சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட விவகாரத்தின் பொறுப்பை கொண்டையா என்பவர் ஏற்றுக்கொண்டார். DNA பரிசோதனையில் கொண்டையா குற்றவாளி அல்ல என்பது உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னர் இந்த குற்றத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு போலீசார் தன்னை கொடூரமாக தாக்கியதால் அவ்வாறு ஏற்றுக்கொண்டதாக கொண்டையா நீதிமன்றத்தில் நீதிபதி முன்னிலையில் சாட்சியமளித்தார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரியாக பிள்ளையானை மாற்றி அமைக்க இந்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது. பிள்ளையான் பிரபாகரனுடன் ஒன்றிணைந்து செயற்பட்டார். ஆகவே அவரை கொண்டையாவின் நிலைக்கு மதிப்பிடுவது அரசாங்கத்தின் தவறாகும். பிள்ளையானை தடுப்பு காவலில் வைக்கும் ஆவணத்தில் பாதுகாப்பு அமைச்சர் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி கையொப்பமிட்டுள்ளார். இந்த ஆவணத்தில் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் பற்றி ஒரு வார்த்தை கூட குறிப்பிடப்படவில்லை. இந்த தடுப்பு காவல் உத்தரவு பத்திரத்தில் ஜனாதிபதி ஏப்ரல் 11ஆம் தேதி கைச்சாத்திட்டுவிட்டு ஏப்ரல் 12ஆம் தேதி கிழக்குக்கு சென்று குண்டு தாக்குதல் சம்பவத்தின் பிரதான நபரை கைது செல்வதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். பொய்யை உண்மையை போன்று குறிப்பிடலாம், ஆனால் உண்மையாக்க முடியாது என்று உதய கம்மன்பில மேலும் தெரிவித்தார்.